ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் பேரனும் எங்கள் பேத்தியும் லெமன் அண்ட் ஸ்பூன் விளையாட்டு தான் விளையாட போகிறாங்க கேமு. வாங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே ஸ்டா ரெடி ஆகிட்டாங்க. இதான் அவங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வர்ற வழி. இங்கேருந்து இதை தான் தொடணும். இதை தொட்டால் தொட்டுட்டு திரும்ப வந்து இங்கே வந்து நின்றணும். நின்னாக்கா கேம் ஓவர். ஓகே, இதை மாதிரி மூணு சான்ஸ் தருவேன். மூணு சான்ஸில் யார் ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்மால் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு. ஓகேவா? ஏ போட்டுட்டாரே. ஆ, திரும்ப திரும்ப வரணும்.
ஆ
பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, வாங்க வாங்க, பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. போட்டான், சாய் போட்டான், சாய் போட்டானே. சிச்சோ.
ஆ
ஆ வாங்க, பொறுமையாக வாங்க. மெதுவாகவே வா ச- தனுஸ்ரீ, மெதுவாகவே வாங்க. மெதுவா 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 மெதுவாக வாங்க, மெதுவா.
ஆ
ஆ, தனுஸ்ரீ வின்னு. சாய் ஓ, பரவாயில்ல, சின்ன பிள்ளை. ஓகேப்பா, வின்னுப்பா.
நீ அவுட்.
இப்போ லெமன் அண்ட் ஸ்பூனில் வந்து எங்கள் தனுஸ்ரீ வின் பண்ணிட்டாங்க. சாய் வந்து லீடிங்கில் இருக்க. லீடிங்கா?
லீடிங் நாலு தான் இப்ப.
ஆ, லீடிங் வந்து தனுஸ்ரீ, சாய் வந்து செ செகண்டில் இருக்காங்க. அதனால் வந்து இப்போ அடுத்த கேம் அடுத்த கேம் என்ன தெரியுமா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சின்ன பிள்ளைங்கிறதுனால கிண்ணத்தில் வச்சுருக்கோம். இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அந்த டப்பாவில் ஊற்றணும். இந்த டப்பாவில் ஊற்றணும் ரெண்டு பேரும் கையில் எடுத்துகிட்டு வந்து. ஏன் லெமன் போட்டிருக்கிறானாக்கா வெயிட்டுக்காண்டி காற்றடிக்குது, பறந்துடும் அதனால். ஓகேவா?
அம்மா இந்த டப்பா முடியிற வரையும் ஓகேவா?
முடிகிற வரைக்கெல்லாம் இல்லை, முடிகிற வரைக்கெல்லாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுப்போமே. ஆமாம்,
அதுக்குள்ள வேணாம் அம்மா, அதெல்லாம் நான் சின்ன புள்ள தானே அம்மா.
சரி, முடிகிற வரையினா விடிஞ்சு போயிடும். ஸ்டார்ட். எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. மெதுவா மெதுவா மெதுவா, விழுந்துடக்கூடாது. பொறுமையா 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 பொறுமையா
வரலக்கா.
பொறுமை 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 போங்க.
அவன் மட்டும் ஓடி போறான் அம்மா. நான் கேமுக்கே வரல.
போ போ. Start start. பொறுமையா மெதுவாகவே நடந்து போங்க. அப்பதான் தண்ணி நிற்க. கையை இறுக்கி பிடிச்சிக்கோ சாய்.
அதுக்குள்ள கீழே ஊத்திடுது.
அதான் ஊற்ற தான் செய்யும். ஓடக்கூடாது, ஓடினா விழுந்துருவீங்க. பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. கையை இறுக்கி பிடிச்சிங்க.
இங்க பாரு, எனக்கு இத்தனை பாருங்க.
ஆ, இங்கே மட்டும், இவனுக்கு மட்டும்.
இங்க பாரு, இத்தனோண்டு.
வாங்க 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 வாங்க, பொறுமையாக வாங்க. வெரி குட்.
அதுக்குள்ள தண்ணி தீந்துருச்சு.
இந்தா இவனுக்கு மட்டும். ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் எங்கள் தனுஸ்ரீ ரொம்ப போட்டி வைக்கிறா. ரொம்ப தோல்வியும் தோல்வியும் ஏற்றுக்கணும், வெற்றியும் ஏற்றுக்கணும். வாங்க வாங்க வாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தேன்.
தண்ணியே இல்லையே.
வாங்க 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 வாங்க. ஒடியாங்க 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 ஒடியாங்க. அந்த தண்ணி தான், அந்த கிண்ணத்தில் இருக்கிற தண்ணி அளவு தான். கீழே வேஸ்ட் பண்ணிங்கன்னா அப்புறம் அடுத்தது தண்ணி கிடையாது. அதுவும் சொல்லிட்டேன். வாங்க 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 வாங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. எனக்கு கேமரா ஹேண்டில் பண்ண தெரியல. சரி கொஞ்சம் நான் பாஸ். ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. ஐயோ சாய், உனக்கு தண்ணியே வரல சாய், கையில் தண்ணியே வரல. நல்லா ஆ அப்படி பிடிச்சிக்கோ. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏ ஆ பரவாயில்ல, நேரம் அது ஊற்றிருக்கோம். ஊற்றிருந்தா அவுட் ஆகிருப்பேன்.
பொட்டுக்க தண்ணி ஓடிது. ஸ்லோவே வருது, ஸ்லோ வந்து
தண்ணி நல்லா காலியாக போகுது. இந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் தான். அப்புறம் நான் கேமை ஸ்டாப் பண்ணிடுவேன். நீ கேமை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடுவேன். ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. எங்கள் தனுஷ்டிக்கு தண்ணி வந்து கிண்ணத்தில் காலி ஆயிடுச்சு. எல்லாம் கீழே கொட்டிட்டாங்க. அதனால கிண்ணத்தில் இருக்கிற வரைக்கும் தான் தண்ணி. அது கேம் வந்து அப்புறம் நான் டைமர் வைக்கல, அதனால கிண்ணத்தில் உள்ள தண்ணி தான் அளவு வச்சேன். அதுதான் அவங்களுக்கு டைமு. அவனுக்கு சாய்க்கு தண்ணி இருக்குது, அவ தனு பாப்பாவுக்கு தண்ணி தீர்ந்து போச்சு. அதனால அவங்க கேமை விட்டு விலகி உக்காந்துருக்காங்க. இப்போ இவர் தான் ரொப்பிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான், தண்ணி காலி, ரெண்டு பேருக்கும் காலி. சாய் தேவ் தான் வின்னர் இதில். ஸ்பூன் லெமன் விளையாட்டில் வந்து எங்கள் தனுஸ்ரீ வின் பண்ணாங்க. வாட்டர் ஃபில் பண்ணுறதுல வந்து எங்கள் சாய் சரண் வின் பண்ணிட்டான். ஆ இப்போ ரெண்டு பேருக்கும் நாளைக்கு ஸ்மால் கிஃப்ட் ஏதாவது சாப்பிட்றதோ இல்லை ஏதோ ஒன்றும் நாங்கள் வாங்கி தருவோம். ஓகே, பாய் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.